Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு வீடியோவை தான் நீங்கள் இன்ட்ரோவில் வந்து பார்த்தீங்க. ஸோ என்ன பார்த்தீங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும், சொர்க்கவாசல் திறப்புன்னு. ஆமாங்க, இன்னைக்கு பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப கோலாகலமாக நடைபெற்றது. சொர்க்கவாசல் திறந்த அந்த காட்சியை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இன்ட்ரோவில் பார்த்தது மட்டும் இல்லாமல் வீடியோவில் உங்களுக்கு நிறைய வந்து நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நிறைய வீடியோக்களையும் நிறைய முக்கியமான தாள்களையும் ஷேர் பண்ண போகிறேன். மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசி தான் வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படுது. மற்ற மாதங்கள்லேயும் ஏகாதேசி விழா ரொம்ப சிறப்பாக பெருமாளுக்கு விரதம் இருந்து நடத்தப்படும். ஆனால் மார்கழி மாதத்தில் இன்னைக்கு வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசியில தான் பெருமாள் கோவிலில் வடக்கு வாசலான இந்த பரமபத வாசல் திறக்கப்படும். இந்த பரமபத வாசல் வழியாக பெருமாள் காட்சி தருவார். அதனோடு பெருமாளோடு நாமளும் அந்த வாசல்ல பயணிக்கும் போது அதனால நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே வந்து கழியும். ஸோ சொர்க்கவாசல் திறப்புடைய மெயினுடைய சிறப்பே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாவங்கள் கழியறது தான். ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டு ஆரம்பத்தில் ஒரு சொர்க்கவாசல் திறப்பு வந்தது. இப்போ ஆண்டுடைய இறுதியில் இன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்பு வந்திருக்கு. ஒரு வருடத்தில் இரண்டு சொர்க்கவாசல் திறப்பு நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். ஸோ இந்த பாக்கியத்தை மிஸ் பண்ணிடக்கூடாது. இந்த பாக்கியத்தை இன்னைக்கு அனைவரும் பெறணும் அப்படிங்கிறதுனால தான் கோவிலுக்கு போக முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கோவிலுக்கு போன புண்ணியத்தை இந்த சொர்க்கவாசல் வீடியோ மூலிமா உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்து கோவிலுக்கு போகாமையே வீட்டில் இருந்தே சொர்க்கவாசலுடைய புண்ணியத்தை வந்து பெற்றுக்குங்க. இந்த சொர்க்கவாசல் இன்னைக்கு மட்டும் ஏன் திறக்கப்படுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். அதற்கான விடையையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி ஸ்ரீரங்கத்தில் எடுக்கப்பட்டது. மகா ஸ்ரீரங்கத்தில் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் இந்த கோவிலுடைய பரமபத வாசல் பார்க்கறது மிக மிக புண்ணியம். ஸ்ரீரங்கத்தை பார்த்தாலே கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் வந்து இன்றளவு இருக்கிறார் என்பது அனைவராலையும் நம்பப்பட்டுருக்கு. இந்த கோவிலுடைய பரமபத வாசலை பார்க்கறது மிகப்பெரிய புண்ணியம். ஸோ பரமபதல் வாசல் திறந்து பெருமாள் உள்ள வரக்கூடிய அந்த அற்புத காட்சியை வந்து வீடியோவில் வந்து பாருங்க. அதுக்கப்புறம் மற்றதை நாம பார்க்கலாம்.
என்ன நண்பர்களே, பரமபத வாசல்ல வந்து கதவை திறந்த உடனே மேலதாளங்கள் முழங்க பெருமாள் எப்படி அழகாக வந்தார் அப்படிங்கிறத நீங்களே வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த அத்தனை பேருக்குமே பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் பெருமாளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்து பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள் ஊருக்கு உள்ள பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்து அங்கு சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் சொர்க்கவாசலை பார்த்துட்டு வாங்க. அதை விட அந்த சொர்க்கவாசல் வழியாக நீங்களும் போயிட்டு வாங்க. அதுக்குள்ளே இன்னைக்கு போகிறது அவ்வளோ ஒரு புண்ணியம். ஸோ இந்த வீடியோவில் வந்து இங்கே நான் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லணும். அதாவது சொர்க்கவாசல் திறப்பு கதவு ஏன் வந்து இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் சொர்க்கவாசல் கதவு திறப்பு ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோவில் கதவு திறக்கிறதுடைய மிக முக்கியமான அந்த நோக்கத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது சொர்க்கவாசல் திறப்புக்கு பின்னாடி இப்படி ஒரு வரலாறு இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியிருக்கிறார். அந்த அளவுக்கு புனிதத்தன்மை வாய்ந்த மாதம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாத வளர்பிறை நாளில் வைகுண்ட ஏகாதசி கொண்டாடப்படும். மகா விஷ்ணுவை வேண்டி வழிபாடு விரதங்களில் இதுதான் முதன்மையானதாக இருக்கு இந்த ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை கடைபிடிப்பது அஸ்வமேத யோகம் செய்த பலனை கொடுக்கும் என்கிறது புராணங்கள். இந்த மாதத்துல இறந்தாலும் கூட நாம நரகத்திற்கு செல்வோம் என்று கூறுவாங்க. சாரி, நரகத்துக்குள்ள சொர்க்கத்திற்கு செல்வோம் என்று கூறுவாங்க. மார்கழி மாதத்துடைய சிறப்பு மற்றும் சொர்க்கவாசல் உருவான அந்த பொன்னான கதையை இன்னைக்கு சொர்க்கவாசல் திறந்த அன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 புண்ணியம். ஒரு பக்கம் வீடியோ பார்க்கறது புண்ணியனா, இன்னொரு பக்கம் அந்த தாள்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப புண்ணியம். பகவான் விஷ்ணுவுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதல் திவ்ய தேசமான ஸ்ரீரங்கம் தொடங்கி எல்லா பெருமாள் ஆலயங்கள்லையும் வைகுண்ட ஏகாதசியான இன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெறும். பெருமாளுடைய திருவடியை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் சொர்க்கவாசல் வழியாக சென்று காத்திருப்பாங்க. சொர்க்கல் வாசல் வழியாக எழுந்தருளக்கூடிய இறைவன் தனது பக்தர்களையே அந்த வாசல் வழியாக அழைத்து சென்று அருள் பாலிப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு பயங்கரமான சிறப்பு இன்னைக்கு வந்து இருக்கு. அதை தான் வீடியோவில் பார்த்தீங்க.
மாதத்தில் இரண்டு ஏகாதேசி என வருடத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதேசி வரும். ஆனாலும் வைகுண்ட ஏகாதசியில் மட்டும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் வைகுண்டத்திலிருந்து அருள் பாலிப்பதாக நம்பப்படுவதால் இந்த விழா சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இன்னைக்கு ஆக்சுவலி விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து அதிகாலையில் இறைவனை தரிசித்தால் உலகின் நன்மைகள் அனைத்தையுமே நாம் பெற முடியும் என்பது சூட்சமமாக சொல்லப்படுது. ஒரு முறை கிருதாயுகத்தில் முரண் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் தேவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தி கொண்டே இருந்தான். அந்த அசுரனை அடக்க முடியாம திரளினர் தேவர்கள். சிவபெருமானிடம் சென்று தேவர்கள் முறையிட்டனர். ஆனால் சிவபெருமானோ இவனை அழிக்க விஷ்ணுவால் மட்டுமே முடியும், ஆதலால் நீங்க அவரிடம் செல்லுங்கள் என்று அனுப்பினார். இதை அறிந்த அசுரன் நானே பெருமாளை முடித்து விடுகிறேன் என வேகமாக விஷ்ணு இருக்கும் இடத்தை நோக்கி புறப்பட்டான். ஸோ அந்த இடத்திற்கு திருமாலை தேடி வந்த முரண் பள்ளி கொண்டிருந்த திருமாலை கொல்ல நினைத்து உடைவாளை உருவினாள். திருமாலின் உடலிலிருந்து ஒரு அழகிய பெண் முரணை போருக்கு அழைத்து அவனையும் அழித்தாள். உறங்கிக் கொண்டிருந்த பெருமாள் எதுவும் தெரியாதது போல் கண் விழித்து அந்த அழகிய பெண் சக்திக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார். ஏகாதசியே நீ தோன்றிய இந்நாளில் விரதமிருந்து என்னை வழிபடுபவர்களுக்கு சகல செல்வங்களையும் அருள்வதோடு முடிவில் வைகுண்ட பதவியும் அருள்வேன் என்று அருளினார். மார்கழி மாத தேய்பிறையில தோன்றிய ஏகாதசி உற்பத்தி ஏகாதசி ஆகும். மார்கழி மாத வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி ஆகும். அதுவே மோட்ச ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் மோட்சம் அடையலாம் என்பதுதான் சூட்சமமாக இந்த ஏகாதசியுடைய சிறப்பு. அதே போல் ஏகாதசி தோன்றியதற்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அது போல் அசுரர்களுக்காக இன்னைக்கு திறக்கப்படுறது தான் இந்த சொர்க்கவாசல். அந்த கதையும் சொல்கிற, வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் மது கைடபர்கள் என்ற இரு அசுரர்கள் பிரம்மாவை கொல்ல முயன்ற போது அவர்களை தடுத்த மகாவிஷ்ணு பிரம்மாவை விட்டுவிடும்படியும் அவர்கள் கேட்கக்கூடிய வரத்தை தருவதாகவும் கூறினார். இந்த யுத்தத்தின் முடிவில் பகவான் அந்த இரு அசுரர்களையும் வீழ்த்தினார். பகவானின் மகிமைகளை உணர்ந்த அசுரர்கள் பகவானின் பரமபதத்தில் தங்கள் நித்தியவாசம் செய்ய வேண்டும் என்ற வரத்தினை கேட்டனர். மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியில பரமபதத்தின் வடக்கு வாசலை, அதாவது சொர்க்க வாசலை திறந்து அதன் வழியாக அசுரர்களை பரமத்தில் சேர்த்து கொண்டார் பெருமாள். பகவானே தங்களுடைய ஆலயங்களில் விக்கிரக வடிவில் பிரதிஷ்டை செய்து மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசியில தங்கள் எங்களுக்கு செய்த அனுகிரகத்தை ஒரு உற்சவமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று ஆலயத்தின் சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளக்கூடிய உங்களை தரிசிப்பவர்களுக்கு, அவங்களோடு சொர்க்கவாசல் வழியாக வெளியே வருபவர்களுக்கு மோட்சம் அடைய வேண்டும் என்று வரம் கேட்டனர்.
பரம தயாளனாகிய பகவானும் அவர்கள் கேட்டபடியே வரம் அருளினார். அன்று முதல் இந்த விரதம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புராண கதைகள் தெரிவிக்கப்படுது. இந்த நாளில் சரியாக விரதம் இருந்து அதிகாலை திறக்கப்படக்கூடிய சொர்க்கவாசல் வழியே இறைவனை தரிசித்தால் சகல புண்ணியங்களும் கிடைக்கும். இறந்த பெண் சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்று கூறப்படுது. இந்த புனிதமான நாள் இன்னைக்கு வந்திருக்கிறது தான் ரொம்ப ஸ்பெஷலு. இந்த வருடம் என்னன்னா ஒரே வருடத்தில் இரண்டு முறை ஏகாதசி வந்து சொர்க்கவாசல் திறக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பெருமாள் கோவிலில் திறக்கப்பட்ட சொர்க்கவாசலை நீங்கள் பார்த்தது ஆலயத்துக்கு போகாமையே உங்களுக்கு புண்ணியம் கிடைச்சிருக்கோ. அதை விட இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப புண்ணியமாக இருந்திருக்கோ. ஸோ இந்த புண்ணிய தாள்களை நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கோவிலுக்கு போகாமல் இருந்தாங்கன்னா, சூழ்நிலை அந்த மாதிரி இருந்ததுன்னா வீடியோ பார்த்தாவது கோவிலுக்கு போன புண்ணியத்தை பெற்றுக்கிட்டோம். அதுவும் பூலோகம் என்று அழைக்கப்படக்கூடிய, அதாவது பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் திறக்கப்பட்ட சொர்க்கவாசல் வீடியோ பார்த்து கண்டிப்பாக பயன்பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வயசானவங்க முதல் கொண்டு எல்லாரும் பார்த்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறட்டும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பெருமாளுடைய ஆராதனை காட்சியை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை கண்டிப்பாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இடிடா போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோவும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.